திண்டிவனம் அருகே கார் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சென்னை காரனோடை பகுதியில் வசித்து வந்தவர் கோவிந்தராஜ், வயது 55. இவர் தனது குடும்பத்தினருடன் விழுப்புரம் மாவட்டம் வளவனூரில் உள்ள தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல திட்டமிட்டிருந்தார். அதன்படி கோவிந்தராஜ், அவரது மனைவி திருப்பாவை, மகன் வெங்கட்குமார், வெங்கட்குமாரின் மனைவி கல்பனாவள்ளி, இவர்களது மகள்கள் மிருதுலாஸ்ரீ, அனன்யாஸ்ரீ மற்றும் கோவிந்தராஜன் மகள் பிருந்தா, மருமகன் சரவணன் ஆகியோர் ஒன்றாக காரில் குலதெய்வ கோவிலுக்குச் சென்றனர். அங்கு சாமி தரிசனம் செய்துவிட்டு நேற்று மாலை மீண்டும் அதே காரில் அனைவரும் சென்னைக்கு புறப்பட்டனர். காரை கோவிந்தராஜன் மகன் வெங்கட்குமார் ஓட்டி வந்தார். நேற்று இரவு சுமார் 7 மணி அளவில் விழுப்புரம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திண்டிவனம் அருகே உள்ள தென்பசியார் என்ற இடத்தில் கார் வந்து கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக முன்னால் சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது கார் லேசாக மோதியது. இதனால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் தாறுமாறாக ஓடி சாலையோரமிருந்த மரத்தின் மீது பயங்கரமாக மோதி தலைகுப்புற கவிழ்ந்தது. இந்த கோர விபத்தில் கார் முழுவதுமாக நொறுங்கியது. விபத்து பற்றி தகவல் அறிந்ததும் மயிலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்டபோது கோவிந்தராஜ், அவரது மனைவி திருப்பாவை மற்றும் மருமகள் கல்பனாவள்ளி ஆகிய 3 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது தெரியவந்தது. மேலும் படுகாயமடைந்த வெங்கட்குமார், சிறுமிகள் மிருதுலாஸ்ரீ, அனன்யாஸ்ரீ மற்றும் பிருந்தா, சரவணன் ஆகியோர் மீட்கப்பட்டு திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உயிரிழந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த விபத்து காரணமாக விழுப்புரம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். குலதெய்வ கோவிலுக்கு சென்று திரும்பிய நிலையில் கார் விபத்துக்குள்ளாகி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.